நுங்கு முட்டை பணியாரம் ஆமாம், இதை உருவாக்கியவர் பேர் யாருன்னு பார்த்தீங்கன்னா லோகநாதன், மாஸ்டர் லோகநாதன்.
புது டிஷ்ஷு.
ஓட மொய்யால விட்றா.
சாப்பிடு சாப்பிட்டு பாரு, சாப்பிட்டு பாரு.
அருமையாக இருக்குது சத்தியமாக, வேற மாதிரி இருக்குது. சட்னி செய்ய முடியல, கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் ஆகுது. நல்லா வேக வைக்கிறதா இருக்குது. நீங்கள் டைம் இருந்தால் நீங்கள் செஞ்சு பாருங்கள்.
பனங்காய் வெட்டிக்கலாம். நல்லா கரெக்டாக ரவுண்டாக வெட்டிக்கலாம். நல்லா சீவிக்கலாம். கத்தி சார்பு இல்லைவா? என்ன கத்தி இது?
கத்திரி சாப்பிட்டு போட்டுட்டேண்ணா.
ஐயோ ஐயோ,
ஏய் செம்ம சார்பு காமியா.
எங்கடி சார் போடி தண்டக்கிழமை. பனங்காய் இது போல் ரவுண்டாக வெட்டிக்குங்க. நுங்கு தனியாக எடுத்துக்கலாம். நுங்கை நோண்டுறதுக்காக ஈசங்குச்சி வெட்டிக்கலாம்.
பனங்காயில் இருக்கிற நுங்கை ஈச்சங்குச்சியை பயன்படுத்தி எடுத்து வெளியே போட்டுக்கலாம். எப்படி தர ரெண்டக்காரமாக இருந்தால்
இதுதான் கைக்கு வந்தது, வாய் கேட்டாத கதையாக அதை போச்சு. இது
ஏதாச்சும் வைங்க போடியா.
என்ன தண்ணி பறக்குது. நுங்கு அழகாக வெளியேற அடி
ஐயா ஐயா பார்த்து.
பாத்துரா, அதையும் புட்டாண்டா.
விட்டுக்குச்சியா?
மக்களே, இப்போது வெங்காயத்தை நல்லா தூள் அரிஞ்சிக்கலாம்.
சுத்தமாக கழுவுங்க. எல்லாரும் இதேமாதிரி நல்லா கழுவுங்க.
ம்
ஆ வெய் வெய் அங்கே வெய்.
போதும்.
ஈச்சம் பழத்தோடைய கிளையை நாங்கள் வெட்டிக்கணும். அதை கொஞ்சம் கரண்ட்டை யூஸ் பண்ணிக்க போகிறோம். இப்போதைக்கு கரண்ட் இல்லாதனால.
ம் என்னடா அது எங்கே போகுது? இல்லை போடா, கரெக்டாக இருந்துச்சு.
கீழே ஊற்றிட்டு இருப்ப.
என்ன பண்ணலாம், கலையிலாமா?
இரு இரு,
முட்டை கலக்காத, ஃபஸ்ட் வெங்காயம் போடு. கொஞ்சம் கொஞ்சம் வெங்காயம் போடு, கொஞ்சம் வெங்காயம் போடுற அப்படி.
ம் வெங்காயம் கொஞ்சம் போட்டுக்கலாம்.
கரண்டியில் மிளகாத்தூள் சிறிதளவு போட்டுக்கலாம்.
மிளகாய் தூள் காரத்துக்கு ஏற்ப சிறிதளவு மட்டும் பயன்படுத்திக்கலாம். இப்போது கரம் மசாலா தூள்.
மசாலா கொஞ்சம் போட்டுக்கலாம், சும்மா வாசனைக்காக.
போடா கசண்டா.
ஆ இப்படிலாம் பேசக்கூடாது தம்பி, இல்லை கசக்குன்னு சொல்லக்கூடாது. சிறிதளவு உப்பு போட்டுக்கலாம். இது மக் இது மொத்தம் மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
முட்டை பணியாரத்துக்கு நல்லா கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்குங்க. கொஞ்சம் எடுத்து தேய்ச்சிக்கலாம். அதுக்குள்ளே
ம் ம் கடை கலிக்குன்னு ஒன்று போட்டுக்கிறோம். ம்
நம்ம கலக்கி வச்சு இந்த முட்டையை ஊற்றிக்கலாம்.
கொஞ்சம் கொஞ்சம் ஊற்று. ம் ஏன்டா இவ்வளோ ஊற்றுறேன், இன்னும் கொஞ்சம் ஊற்றுற.
ஏய் பத்தியா ஊத்துறா டேய். இன்னும் ஏய் இன்னும் தான் கேரா ஊத்துறா, இன்னும் ரெண்டு முட்டை ஊத்துறா ஊத்துறா.
உன்னை கம்மியாக ஊற்றுவானே. ஆ ஊற்றுவா, இரு கரெக்டாக ஊற்றுவோம். வா. ம் அருமையாக இருக்கா?
சூப்பராக இருக்குது. ஒன்
நம்ம வந்து அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். அடுப்பு பற்ற வைக்கிறது பொறுமையாக இருக்கும்.
ஃபஸ்ட்டு மூறா ஃபஸ்ட்டு மூறா. ஃபஸ்ட்டு
மூடியா மூடி அப்படியே வை.
ம்
ஆ அப்படியே வை, அப்படியே மூடி கரெக்டாக வை.
ஐயோ சூரியா.
ஓகே தள்ளி விட்டு விட்டுன்னா வச்சுக்க, வெறும் கூட வாங்கி வைக்கணும் லோக.
ஏய் வெறும் கீழே வையா, மேலே தூக்கி போய் கூட்டாஞ்சோறு சரி.
மேலே தீ
நெஞ்சே வலிக்குது. நெல்லை வெகுல அதிகம் பண்ணிட்டாங்கடா. ஏன் தூக்கி உள்ள மாடு கட்டணும். இப்போது சுவையான என்னது பனக்காய் முட்டை
ஆஹா நுங்கு நுங்கு ஆம்லேட்.
அழகா முட்டை நுங்கு ஆம்லேட் இல்லடி,
நொங்கோ
ஆ நு நுங்கு பணியாரம்.
பணியாரம், நுங்கு பணியாரம்.
ஏய்
இந்தா
வெந்துச்சா?
ஏய் அருமையாக இருக்கு போல.
அதில் மூடி வச்சுருக்கீங்க இலை போட்டு.
வெயில் அடிக்குதுப்பா.
என்ன பேர் இருக்கிறா? நுங்கு
அடுத்து நெக்ஸ்ட்டு
அது ஒரு
பணியாரமா பேர்? ஏ பேர் சொல்கிற அதுக்கு.
நெக்ஸ்ட் ரவுண்டு Low calorie.
டேய் நமக்கு அதுக்கு தானே பேர்.
இது என்ன இது என்ன பேர் வைக்கலாம்?
முட்டை ஆம்லேட் வைக்கலாம்.
முட்டை ஆம்லேட்டா?
ஆ ம் நுங்கு ஆம்லேட், முட்டை ஆம்லேட்.
டேய் முட்டை ஆம்லேட்,
முட்டையில் தான் ஆம்லெட் போடுவாங்க. தோசை மாவுல ஆம்லெட் போடுவாங்க. அது அறுக்காட்டவட
ஆ
முட்டை ஆம்லேட்டா வேற.
நுங்கு பணியாரம்,
ம் நுங்கு பணியாரம்,
அதுதான் ஃபஸ்ட்டு சொன்னான்.
நுங்கு ஆம்லேட்டு.
டேய் நுங்கு பணியாரண்டி, இது பணியாரம்.
நுங்கு பணியாரம்,
ஆம்லெட்னா பட்டையாக போடுவாங்களா? அது என்ன பணியாரம் மாதிரி தான் இருக்குது. பணியாரம் இருக்குது.
சரி, நுங்கு முட்டை பணியாரம்.
நுங்கு பணியாரம்.
நுங்கு முட்டை.
ஆமாம், முட்டை கலந்துக்கிறோம்ல.
ஆ
வெறும் பணியாரம்னா அரிசி மாவு போட்டு செய்து தான் பணியாரம் சொல்லலாம். நம்ம முட்டை போட்டுக்கிறோம்ல, அதனால் நுங்கு முட்டை பணியாரம்.
ஆமாம் ஆமாம், சரி அப்படி வேணா சரி. அதான் ஃபஸ்ட்டு நான் சொன்னேன் முத முதல்ல.
ஓகேவா?
ம் சரி ஓகே வச்சுக்க.
நுங் நுங்கு முட்டை பணியாரம்.
புது டிஷ்ஷு.
ஆமாம், இதை உருவாக்கியவர் பேர் யாருன்னு பார்த்தீங்கன்னா லோகநாதன், மாஸ்டர் லோகா.
டேய் நான் எங்க நான் எங்க தெருவில் சுற்றி அந்த இப்போ இழுத்துன்னு வராங்க என்ன போயிட்டு.
ஐயோ,
அதையும் அதையும் அதை இதை போட நல்லா இருக்குது.
அதிகமாக
நான் தெருவில் சுற்றிங்க இட்டுன்னு வந்துட்டாங்க.
ஆ நான் உட்காந்து இந்த கேம் ஆடி லெவல் ஏற்றி இருப்பேன்.
லோகா எரிவிடு லோகா, அங்கே எப்படி வருதுன்னு பார்க்கணும் ரிசல்ட்டு. தலைவா பார்த்து குச்சி தள்ளியா
தனியாக தனியாக தண்ணி எப்படி?
தீஞ்சே போயிருச்சுடா.
ஆ ஜாயிண்ட் கூத்து
மக்களை வேந்துச்சான்னு பார்க்கலாம். இன்னும் வேவலை பழுது அப்படியே தான் இருக்கு இன்னும்.
நல்லா இப்படி வெந்திருக்கும்.
கை கட்டுறேன், மழை பட்டை கட்டுறேன்.
ஓட மொய்யால விட்றா
சாப்பிட்டு சாப்பிட்டு பாரு, சாப்பிட்டு பாரு. அருமையாக இருக்குது.
உண்மையாக சொல்லு,
மக்களே, அருமையாக இருக்குது சத்தியமாக, வேற மாதிரி இருக்குது.
ம்.
நீங்கள் கொஞ்சம் ட்ரை பண்ணால் பண்ணி பாருங்க.
சொல்கிறா எப்படி இருக்குன்னு.
பாருங்க,
ஆ காமி
அருமையான அருமையாக வேந்துக்குது.
பாருங்க, கேட்டுங்க
லோக எப்படா இருக்க?
ஆ நல்லா இருக்கு,
கை காட்டுற அப்படியா?
அருமையாக இருக்குது.
சார்.
ஆனால் அது வந்து சட்னி செய்ய முடியல, கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் ஆகுது. நல்லா வேக வைக்கிறதா இருக்குது. நீங்கள் டைம் இருந்தால் நீங்கள் செஞ்சு பாருங்கள்.